புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
தமிழக அரசால் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் குறித்து தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மைய சங்கத்தின் அகில இந்திய தலைவர் கே. கணேசன், மாநில தலைவர் எஸ். மதுரம், மாநில பொருளாளர் முனியப்பன் உள்ளிட்டோர் கூட்டாக சேர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். செய்தியாளர்களிடம் அவர்கள் கூறியதாவது: தமிழக அரசால் நிறைவேற்றப்படாமல் உள்ள கோரிக்கைகளான தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர்கள் பணியிடங்களை சென்னை உயர்நீதிமன்ற ஆணைக்கேற்ப உடனடியாக நிரப்பிட வேண்டும். தமிழ்நாடு மாநகராட்சி, நகராட்சியில் உள்ள ஆணைகளை ரத்து செய்து முன்பு போல் நிரந்தர பணியாளர்களாகவும் காலியிட பணியிடங்களை வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் எடுத்து பூர்த்தி செய்ய வேண்டும். மேலும் அவர்களை அரசு ஊழியராக அறிவிக்க வேண்டும். 12,527 ஊராட்சிகளில் பணியாற்றுகின்ற மேல்நிலை நீர் சேர்க்கை தொட்டி இயக்குபவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை காவலர்கள் உள்ளிட்ட அனைவரையும் காலமுறை ஊதியத்தில் நியமனம் செய்யப்பட வேண்டும். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், பொது நூலகத்துறை துப்புரவு பணியாளர்கள், ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள், ஓய்வூதியம், தினக்கூலி, சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றுபவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தமிழக அரசின் உள்ள தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் நியமனம் செய்யப்பட்ட தனியார் மையத்தினை ரத்து செய்து வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக பணி நியமனம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஐந்தம்ச குறைகளை வலியுறுத்தி மூன்று கட்ட போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த மாதம் 6ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களில் உள்ள அலுவலக உதவியாளர் மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தில் அனைத்து இணைப்பு சங்கங்களையும் ஒன்றிணைத்து போராட்டம் நடத்த ஆயத்தமாக இருக்கிறோம். செப்டம்பர் 15ஆம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர்கள் தலைமையில் ஒரு மணி நேர கோரிக்கை முழுக்க ஆர்ப்பாட்டமும், அடுத்த கட்டமாக அக்டோபர் 10ஆம் தேதி எங்களது கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது கட்ட போராட்டத்திற்கு பிறகு தமிழக அரசு எமது கோரிக்கையினை நிறைவேற்றாத பட்சத்தில் அக்டோபர் 15ஆம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாகவும் செய்தியாளர்களிடம் கூறினார்கள்.
சங்கங்கள் இணைந்து ஐந்து அம்ச கோரிக்கைகள் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் அலுவலக உதவியாளர் பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ளதை அரசுக்கு தெரிவித்தும் அரசு செவிசாய்க்காத காரணத்தினால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உடனடியாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று ஆணையிட்டது. அந்த ஆணையினை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக 12,527 ஊராட்சி பணிபுரிகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குநர்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று வைத்திருக்கிறோம். அதுபோல பண்ணை பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், ஆதி திராவிடர் நலத்துறை BCMBC துறையிலே பணிபுரிகின்ற துப்புரவு பணியாளர்கள் போன்ற பல்வேறு துறைகளிலே பணியாற்றுகின்ற அந்த பணியாளர்களை எல்லாம் உடனடியாக காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் போன்ற 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எதிர்வருகின்ற 6/9/2025 அன்று அனைத்து மாவட்டங்களிலும் இந்த இணைப்பு சங்கங்கள் ஒன்று கூடி கோரிக்கை விளக்க உரை கூட்டம் நடத்துவதென்றும், செப்டம்பர் 15/9/2025 திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாலை 5 மணிக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் முழக்கம் நடத்துவதென்றும், இரண்டாவது கட்டமாக அக்டோபர் 10/10/2025 திங்கட்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை கோரிக்கை ஆர்ப்பாட்ட முழக்கம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெறுவது என்றும், மூன்றாவது கட்டமாக இதற்கு பின்னரும் தமிழக அரசு எங்களது கோரிக்கையை குறித்து அழைத்து பேசி தீர்க்காவிடில் கடைசியாக 15/10/2025 முதல் இந்த 7 சங்கங்களும் ஒருங்கிணைந்து காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடத்துவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது.
ஓகேவா? கேள்வி கேளுங்கப்பா.